வணக்கம், என்னுடைய பேர் தனீஸ்வரன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் நான் பேசியிருப்பேன். நாம் ஏன் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்? செயற்கை விவசாயத்தில் நல்லா தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே என்னுடைய சொந்த அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். யார் சொல்லி கொடுத்தோம் அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதில்ல. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் வந்து விவசாயத்தில் ஆர்கானிக் மாறணும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயனம் பயன்படுத்தி பண்ணுறதுனாலையும், ஃபெர்டிலைசரு அந்த மருந்து கெமிக்கல் மருந்து அடிக்கிறதுனாலையும், அதை சாப்பிடக்கூடிய உணவு மூலிமா நம்மளுக்கு வந்து நஞ்சு நிறைய ஏற்படுது. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சாலும் நம்மளால் அந்த செயற்கை விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாற முடியல. நம்ம முயற்சி பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய விவசாயத்தை நம்ம மாற்றிட்டு வரலாம். முழுசாக நான் எல்லாத்தையும் மாற்றுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏக்கரா இருக்கிறீங்க, ஒரு அரை ஏக்கரா வந்து ஆர்கானிக் விவசாயத்துக்கு நான் மாற்றலாம். ஏன் நான் வந்து மாற்றணும், என்ன அப்படி இப்போ உரம் போடுறதுனால நம்ம மண்ணில் என்ன அப்படி பாதிப்பு வந்துட போகுது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான விட நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஏன் நம்ம வந்து ஆர்கானிக் விவசாயத்துக்கு போகணும்? நம்மளுக்கு வந்து உழவனின் நண்பன் அப்படின்னா நம்ம மண்புழு சொல்கிறோம். நாம் போடக்கூடிய உரம், யூரியா அந்த மாதிரி கெமிக்கல் ரசாயனம் பயன்படுத்தும் மூலிமா இந்த மண்புழு வந்து எப்படி வந்து துடிச்சு சாகுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இது எனக்கு வந்து ஒரு பெரியவர் வந்து என்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு. அதிலிருந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்கில் நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என் கையில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், இது வந்து மண்புழு, ரைட்டுங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய யூரியா, வேற எதுவும் இல்லைங்க, யூரியா. நீங்கள் பொட்டாஸ் போடலாம், எந்த உரம் வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ இது உயிரோட இருக்கக்கூடிய மண்புழு நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த யூரியாவை எடுத்து இந்த மண்புழு மேலே போடுறேன். இங்கே பாருங்க எப்படி கரையுது, எப்படி அது துடி துடிச்சு சாவுதுன்னு பாருங்க. நாம் போடக்கூடிய உரம் யூரியாவில்
மண்புழுவே இவ்வளோ பெரிய இருக்கக்கூடிய மண்புழுவே இப்படி துடிச்சு சாகுதுன்னா, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள்லாம் நிறைய இருக்குது, நன்மை செய்யக்கூடியதெல்லாம். அதெல்லாம் எப்படி நம்மளுக்கு தெரியாமே இறக்குது அப்படிங்கிறத நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. நிச்சயமா நம்மளால வந்து ஏகப்பட்ட உயிர்கள் வந்து இறந்துகிட்டு இருக்குதுங்கிறது மட்டும் உங்களுக்கு புரியும். நாம் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய விவசாயத்தை நம்ம மாத்திக்கிறது நமக்கும் நல்லது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஒரு 10-15 செகண்ட்லயே அந்த மண்புழு வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அங்க பாருங்க, அது எல்லாமே கரைஞ்சி போயிருது. நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே உப்பு உரம்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு உரங்கள் பயன்படுத்துறது மூலியமா இந்த மண்புழுகள் நுண்ணுயிரிகள்லாம் இறக்குது.
நாம இதுல இருந்து எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறது, நம்ம எடுத்து எப்படி இயற்கை விவசாயத்துக்கு நம்ம எப்படி பண்றது அப்படிங்கிறத அந்த செயல் விளக்கம் நான் வந்து பயன்படுத்தக்கூடிய நுண்ணுயிரிகளை கொண்டு விவசாயத்தை நான் பண்ணியிருக்கேன். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எதுவுமே பயன்படுத்தாம நான் அந்த விவசாயத்தை பண்ணதை உங்களுக்கு அந்த செயல்முறை விளக்கம் நான் சொட்டு நீர்ல பயன்படுத்தி நான் விவசாயம் பண்றேன். அதனுடைய செயல் விளக்கம் அந்த ட்ரம்மில் வந்து எப்படி வந்து நுண்ணுயிரிகளை ஊற்றி அதை எப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம செடிங்களுக்கு விடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக நான் சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் பாருங்கள்.
இதில் ஒரு பேரலுக்கு வந்து 2 கிலோ வெல்லம் போட்டிருக்கு. அரை அரை கிலோ வந்து ரேஷன் நல்லா கொடுக்கக்கூடிய பருப்பு வந்து இதில் ஆட்டி ஃபில்டர் பண்ணி ஊற்றிருக்குங்க. இது இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த உயிர் உரம் ஒரு 12 நுண்ணுயிரிகள் இருக்குது. நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரங்களை கொடுத்து மண்ணை கெடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 100% வந்து ஆர்கானிக்லேயே கொடுத்துட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அடுத்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இது கலந்து நல்லா குலுக்கிக்கணும். குலுக்கிக்கிட்டு இதில், அதாவது இந்த இதில் பாதி, அதில் பாதி, அதில் பாதி ஊற்றிக்கணும். என்னதுன்னா எனக்கு லேண்ட் வந்து 1 ஏக்கரா இருக்குது, பாய்க்க வேண்டியது. அதனால் வந்து பாதி பாதி ஊற்றிடலாம். நல்லா குலுக்கிக்கணும் ஒவ்வொரு டப்பாவையும். நான் வந்து இப்போ 400 லிட்ரு பேரில், அதாவது 200 200 லிட்ரு பேரில் இது பாருங்கள், ட்ரைகோ ட்ரமா வெரிடி. அவங்க இந்த கம்பெனியில் ட்ரைகோலின்னு வச்சுருக்காங்க. இதை வந்து நான் பேரலில் ஊற்றிக்கிறேன். இது எதுக்காக அந்த வெல்லம் அந்த இதெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த நுண்ணுயிரிகளை வந்து பல மடங்காக வந்து பெருக வைக்கிறதுக்காக தான் அந்த வேலையை பண்ணியிருக்கேன். ஏன்னா இனிப்பு சோறு வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரி வந்து பெருக்கிறதுக்கும் நொதிக்கிறத தன்மை வந்து அதிகம் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு அந்த வேலையை செய்யும். இது அசோஸ்பைரிலம். ஒரு வயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் மினிமம் நான் கொடுத்துருக்கேன். இது கொடுக்க கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே ஆச்சரியமாக இருக்குங்க. என்னன்னா நம்ம உரம் கொடுத்ததை விட ஹெல்த்தியாக நல்லா செடி இருக்குது, நோய் இல்லாமல் இருக்குது. அது நான் வந்து பொட்டாஸ் சத்தை அதிகப்படுத்த பொட்டாசிலின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். பொட்டாசிலின் நம்ம பொட்டாஸ் தனியாக போட தேவையில்ல. இது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கிட்டு பொட்டாஸ் சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் பொட்டாசிலின். நாம் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ண தேவையில்ல, சயின்டிஸ்ட் மாதிரி இந்த விஷயத்தை நாம் பண்ணிட்டோம்னா போதும்.
நுண்ணுயிரிகள் வந்து டெவலப் ஆகி நம்மளுக்கு தேவையான அந்த உர சத்துக்களை வந்து இதே உற்பத்தி பண்ணி கொடுத்துரும். நமக்கு வந்து மண்ணும் நல்லாயிருக்கும், அதை சாப்பிட்ற நாமளும் நல்லாயிருப்போம். டோலின் அந்த வேர் முடிச்சுகளில் வந்து சத்துக்களை அதிகப்படுத்துறதுக்கு, வேர் வழியாக வரக்கூடிய பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்காக இது சொல்கிறாங்க. எனக்கு முழுசாக இதெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், பாருங்கள் நெமட்டோலின். இது எல்லா நுண்ணுயிரியும் பல மடங்காக பெருக்கி நம்ம தோட்டத்துக்கு விட்றோம். அதாவது இதில் வந்து ஒரு 12 லிட்ரு, 12 விதமான நுண்ணுயிரி 12 லிட்டரில் இருக்குதா, இதை வந்து 400 லிட்டரை நம்ம வந்து மாற்றுறோம். வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேம்லின் வந்து நான் இதுக்கு முன்னே நான் தோட்டத்தில் நான் பயன்படுத்தினதில்லை. இப்போ இந்த டைம் வந்து இதெல்லாம் போடுறோம். இது வந்து பேசிலஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்லின் அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவில் போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு நுண்ணுயிரி தான். வந்து அதுக்கு தேவையான அந்த நுண்ணுயிரிகளுக்கு தேவையான ஃபுட்டு இதில் இது ஹியூமினால் கோல்டு, அதாவது ஹியூமிக் ஆசிட் தான் வந்து ஹியூமினால் கோல்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது 1 லிட்ரு. இது வேர் வளர்ச்சி தூண்டு தேவையான சாப்பாடும் இதில் இருக்குது. இதில் பாதி அதில் பாதி. இந்த நுண்ணுயிரியெல்லாம் இந்த இதெல்லாம் ஊற்றிட்டு தண்ணியை விட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பூச்சியும் இதில் வந்து முட்டை வச்சிடக்கூடாது, பூச்சியும் வந்து உட்காந்துடக்கூடாது. அந்த மாதிரி என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து வெள்ளை துணி போட்டு நம்ம வந்து காற்று ஏர் சர்க்குலேஷனும் லைட்டாக இருக்கணும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் போட்டு எதுவும் கட்டிடக்கூடாது, துணி தான் போட்டு கட்டணும். அந்த மாதிரி கட்டினோம்னா தான் நுண்ணுயிர் வந்து டெவலப் ஆகும். முடிஞ்சால் காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். கலக்கக்குள்ளே அந்த குச்சியில் வந்து நல்லா கழுவிட்டு தான் அந்த குச்சி அதுக்குள்ளே போடணும். ஏன்னா நுண்ணுயிரிகளில் வேறு ஏதாவது பாக்டீரியா அது போணுச்சுன்னா அது வந்து பாதிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சுத்தமாக தான் வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரில் கலந்துக்கிறது கிட்டத்தட்ட 1.5 ஏக்கராவுக்கு நான் பயன்படுத்த போகிறேன். 2 ஏக்கரா வரைக்கும் கொடுக்கலாம், 1.5 ஏக்கராவுக்கு நான் பயன்படுத்த போகிறேன். நான் மறுபடியும் வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. இப்போ என்னால் எவ்வளோ தான் பேச முடியும். நான் அடுத்தது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் அதிகமாகிறதுக்கு வந்து.